வீட்டு அமைப்பு மற்றும் வீட்டின் நிலைவாசல் திசைகளில் நாம் வாழ்க்கையில் அமைதியையும் செல்வ வளத்தையும் கொண்டு வரக்கூடியது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். வாசலில் வைக்கப்படும் சுவாமி படங்கள் முதல் வீட்டின் திசை அமைப்பு வரை ஒவ்வொன்றும் நம் வீட்டில் பாசிட்டிவ் சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தவறான அமைப்பு நெகட்டிவ் சக்தியை உருவாக்கலாம் என்பதால் சரியான முறையில் சுவாமி படங்களையும் பூஜை பொருட்களையும் வைப்பது மிகவும் அவசியம். வீட்டின் திசைப்படி எந்த சுவாமி படங்களை வைத்தால் செல்வம் பெருகும், சண்டை சச்சரவுகள் குறையும் மற்றும் நெருக்கமான வாழ்வு அமையும் என்பதை நிபுணர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றனர். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நிச்சயம் காணலாம். வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றி பாசிட்டிவ் எனர்ஜி வரும்படி செய்ய வேண்டிய முறைகள் குறித்து நிபுணர்கள் பலர் வழங்கிய முக்கிய தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். வீட்டின் வாசல் முதல் உள்ளீட்டு காட்சிகள் வரை எதையும் மிகுந்த கவனத்துடன் திட்டமிடுவது மிகவும் அவசியம் என்று தெரிவித்துள்ளனர். வாசலில் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள். வீட்டின் முகப்பில் கணபதி படத்தை வைப்பது மிகவும் உகந்தது. இது தடைகளை அகற்றி நல்ல தொடக்கத்தை வழங்கும். வாசலில் கணபதி படம் வலது பக்கம் அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். லக்ஷ்மி மற்றும் துர்க்கை படங்களை வாசலின் உள்வாசல் அருகே வைக்கலாம். இதனால் செல்வ வளம் மற்றும் தைரியம் அதிகரிக்கும். குழந்தை கிருஷ்ணர் படம் அமைதியையும் பாசத்தையும் அதிகரிக்க செய்யும். இது வீட்டின் உள்சுவரில் நல்ல வடிவில் வைக்க வேண்டும். வீட்டின் உள்ளே பாசிட்டிவ் சக்தியை தரும் அமைப்புகள். வடகிழக்கு திசையில் பூஜை அறை அமைக்கவும். இங்கு பெருமாள், லக்ஷ்மி அல்லது சரஸ்வதி போன்ற தெய்வங்களின் படங்களை வைப்பது மிகவும் சால சிறந்தது. கிழக்கு திசையில் சூரிய பகவான் படம் அல்லது சக்தி தெய்வங்களை வைக்கவும். இது வீட்டின் உள்ளக ஒளிச்சூழலை அதிகரிக்கும். தெற்கில் யமன் திசை என்றாலும் இது பாதுகாப்பிற்கான திசையாக கருதப்படுகிறது. இங்கு அழகிய விளக்குகள் அல்லது நல்ல தரமான சுவாமி படங்களை வைக்கலாம். திசைப்படி சுவாமி படங்களை வைக்க வேண்டிய வழிமுறைகள். வடகிழக்கு, இது மிகவும் புனிதமான திசை. பூஜை அறை அல்லது துளசி மாடம் வைக்க இதுவே சிறந்த திசையாகும். இந்த திசையில் பெருமாள் அல்லது லக்ஷ்மி படங்களை வைக்கலாம். கிழக்கு, சூரிய சக்தி அதிகம் இருக்கும் இந்த திசையில் சூரிய பகவான் அல்லது துர்க்கையின் படங்களை வைக்கலாம். இதனால் புத்திசாலித்தனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தெற்கு, பாதுகாப்பு மற்றும் அமைதி தரும் திசை. சாந்தி தரும் தெய்வங்கள் அல்லது அழகிய திவ்ய உருவங்கள் பயன்படும். மேற்கு, இங்கு பசுமை சேர்க்கும் பொருட்கள் மற்றும் சாந்தியின் படங்களை வைக்கலாம். நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றவும் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கவும் உடைந்த அல்லது பழைய சுவாமி படங்களை நீக்குவது அவசியம். புதிய மற்றும் தரமான படங்களை மட்டும் வைக்கலாம். தினசரி தீபம் ஏற்றி பூஜை செய்வது வீட்டின் சக்தியை தூண்டி அமைதியை தரும். துளசி செடியை வடகிழக்கு திசையில் வைத்து தினமும் பூஜை செய்யுங்கள். அமைதியான செல்வ வளம் நிறைந்த வீட்டிற்கான சுலபமான வழிமுறைகள். வீட்டின் அமைப்பை சரி செய்து சரியான திசையில் சுவாமி படங்கள் மற்றும் பூஜை பொருட்களை வைப்பது உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் செல்வ வளத்தையும் கொண்டு வர உதவும். நெகட்டிவ் சக்திகளை அகற்றும் சிறந்த வழிமுறைகள் மற்றும் திசைப்படி சுவாமி படங்களை அமைக்கும் நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றி உங்கள் வீட்டை பாசிட்டிவ் சக்தியின் மையமாக மாற்றுங்கள். குடும்பத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தேவையான அமைதியை உருவாக்குவதற்கும் செல்வ வளத்தை பெருக்குவதற்கும் இந்த வழிமுறைகள் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கையை முன்னேற்றும் இந்த சிறப்பான வழிமுறைகளை அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வந்து சிறந்த வாழ்வை பெறுங்கள்.